நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு டைரெக்டாக வந்து பெல் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு அருமையான ஒரு அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிட்டட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஸ்ட்ரைட்டாக வந்து ஒன் இயருக்கான ஜாபுங்க. நீங்கள் இந்த வேலை வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஐடிஐ முடிச்சிருந்தாலே போதுங்க. ஐடிஐ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டு தாங்க அறிவிச்சிருக்காங்க. வாக்கின் இன்டர்வியூ வந்து இருபத்தாறாந்தேதி வச்சுருக்காங்க. எப்படி வந்து இந்த வேலை வாய்ப்புன்னு டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. அதை பண்ணி நீங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணணுமா வேண்டாமான்னு பாருங்கள். நம்ம இப்போ இந்த பண்ண போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கில் வந்து electronics mechanic, E B, D M M, fitter, C O P A, turner, machinist, electrician போஸ்ட்டுக்கான vacancy வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த மாதிரி போட்ட இதெல்லாம் அப்ளை பண்ணால் Karnataka, கேரளா, தமிழ்நாடு பீப்புள் மட்டும்தான், ஆந்திர பிரதேஷ் பீப்புள், தெலுங்கானா பீப்புள் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். ஐடிஐ அப்ளிகேஷன் நீங்கள் ஃபீஸ் ஒன் இயர் வந்து வாக்கின் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு இருபத்தாறாந்தேதி நடக்க இருக்கிற நிலையில் வந்து நீங்கள் இந்த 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 டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு ஐடிஐ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருபத்தொரு வயசு. இருபத்தொரு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தொரு வயசுக்குள்ளாடி இருக்க அப்ளை பண்ணுற மாதிரியும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி த்ரீ இயர்ஸும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து மாதம் சம்பளம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fitter, turner, E B, E M, machinist இவங்களுக்கெல்லாம் வந்து பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா பெர் மந்த் வழங்கப்படும். சிஓபிஏ, பிஏஎஸ்ஏஏ போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாக்கின் இன்டர்வியூவில் வந்து ரிட்டன் டெஸ்ட் நடக்குங்க. உங்களுக்கு டைரெக்டாக வந்து ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூக்கான டேட் உங்களுக்கு தெரியுங்க, இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம். இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Centre For Learning And Development, Jalahalli, Bangalore ஐநூற்றி அறுபது ஜீரோ பதிமூணு. அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் டைரெக்டாக செஞ்சு இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து அது இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website notification கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க.